எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த ரோடு வந்துட்டு Thiruvenkadu to Poompuhar main road. அந்த மெயின் ரோட்டில் மணிக்கிராமம்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து இருக்குது. இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் சேல்ஸுக்கு வருது. அகலம் ஒரு நூறு அடிக்கிட்டையும் நீளம் ஒரு நூற்றி இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி இருக்குது. சதுரடி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. குழி கணக்கில் சொன்னால் எண்பத்தி அஞ்சு குழி இருக்குது. ஒரு குழி ரேட் வந்துட்டு ஒரு எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. ரேட்டு நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். ஓனர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க ஓனர் நம்பரையே நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். நம்மளோட தொலைபேசின்னு வீடியோவில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். திருவெண்காடு புதன் ஸ்தலம் ஒரு கிலோமீட்டர் தொலைவுலையும், மேலையூர் பூம்புகார் காலேஜ் வந்துட்டு ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து வருது. குடியிருப்பு நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. இப்போ நம்ம பார்க்குற இடத்த ரெண்டுலேருந்து மூணாக வேணாலும் பிரித்து கொடுப்பாங்க. வேணுங்கிற சைஸில் வாங்கிக்கலாம். நல்ல பீஸ்ஃபுல் ஏரியாவாக இருக்குது. டாக்குமெண்ட்லாம் கிளியர் டாக்குமெண்ட்டாக இருக்குது. நல்ல ஃபென்சிங் பண்ணி சேஃப்டியாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.